வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Tactical nuclear weapons இது சார்ந்ததா உலகம் முழுக்கவே இப்போ எல்லாம் பயப்பட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ஒரு நியூக்ளியர் வெப்பன்ஸை ரஷ்யன்ஸ் பயன்படுத்திடுவாங்களோ அப்படின்ற அச்சம் இப்போ வெகுவா எழுந்திருக்கு. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். ஒரு உலகப்போர் மூழுது அப்படின்னா அதுக்கு எவ்வளோ காரணங்கள் சொல்லப்படலாம். ஆனால் நாம யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு காரணம் இப்போ முன்வைக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. அது வேற எதுவும் இல்லை, சமீபத்தில் உங்களுக்கே தெரிஞ்சதுதான். இந்த கிரைமியாவையும் ரஷ்யாவையும் இணைக்கிற அந்த குறிப்பிட்ட பாலம் இருக்குல்ல, அந்த பாலத்துல மிகப்பெரிய அளவுக்கு வெடிகுண்டு தாக்குதல் நிகழ்த்தப்பட்டுச்சு. இதை சார்ந்த ரஷ்யா என்ன பண்ணுச்சு, ஏற்கனவே நாங்கள் ருத்ரதாண்டம் ஆடிக்கிட்டு இருக்கோம், எங்களை இன்னும் ட்ரிகர் பண்ணி விட்டுறீங்களான்னு சொல்லிட்டு 100க்கும் மேற்பட்ட ஏவுகணைகளை ukraine மேலே அப்படியே பொழிஞ்சாங்க. லிட்டரலாக அந்த மழை பொழியுதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி ஏவுகணைகள் பொழிஞ்சா எப்படி இருக்கும், இதை இமேஜின் பண்ணி பாருங்க. அதை யுக்ரைனோட தலைநகர் கீவ்லாம் அல்லோகல்லப்பட்டுருச்சு. அந்த அளவு ஹெவியான தாக்குதலை ரஷ்யன்ஸ் இப்போ வரைக்கும் முன்னெடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரே ஒரு காரணம், அந்த பிரிட்ஜ் அங்கே தாக்குதலுக்கு உட்படுத்தப்பட்டதுதான். ஆனால் இது யார் தாக்குறான்றதா பெரிய கேள்வியா இருக்கு. ரஷ்யாவே தாக்கிட்டு அவங்க ஏதோ காரணம் தேடிட்டு ukraine மேல தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்காங்களா, அப்படி இல்லைன்னா ukraine பாதுகாப்பு துறை தான் தாக்கிட்டு ரஷ்யாவை கடுப்பேற்றிக்கிட்டு இருக்காங்களா? இந்த குழப்பம் இப்போ வரைக்கும் பெருசா போயிட்டு இருக்கு. இதுக்கு மத்தியில பாத்தீங்கன்னா இந்த யுக்ரைனியர்களை செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அந்த பிரிட்ஜு இப்போ கொலாப்ஸ் பண்ணப்பட்டுச்சுல, இதனால அவங்க ஃபுல்லா செலிப்ரேஷன் மூடுக்கு போயிருக்காங்க. இதுல என்ன கொடுமைனா, ரஷ்யால இருக்கிற பல ரஷ்யர்கள் கூட இந்த விஷயத்தை கொண்டாடுறாங்க. பா, ரஷ்யாவுக்கு சரியான அடி விழுந்திருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ரஷ்யாவுக்கு இது மிகப்பெரிய ஒரு களங்கம் ஏற்படுத்துற விஷயம் தான், மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா கிரைமியான்றது அவங்களோட கட்டுப்பாட்டில் இருக்க பகுதி 2014வது வருஷத்துல இருந்து. அப்பேற்பட்ட இடம் சார்ந்து ஒரு தாக்குதல் முன்னெடுக்கப்படுதுன்னா அது ரஷ்யாவோட ஈகோவை எந்த அளவு ட்ரிகர் பண்ணிவிடும் பாருங்க. இந்த கொண்டாட்டம் போயிட்டு இருக்க அதே நேரம் ஒரு மிகப்பெரிய பயம் இப்ப முன்னெடுக்கப்பட்டிருக்கு. சர்வதேச அவதானிகளாலும் இந்த கொண்டாட்டத்துல ஈடுபட்டாங்க பாருங்க, அந்த மக்களாலுமே முன்மொழியப்பட்டிருக்கு. அதாவது TNW அப்படின்னு சொல்லுவாங்க, tactical nuclear weapons சொல்லிட்டு. ஒன்றும் இல்லைங்க, இந்த அணு ஆயுதங்கள்லாம் இருக்குல்ல, பெரிய அளவிலான அணு ஆயுதங்கள், அதுங்களோட குழந்தை மாதிரி வச்சுக்கோங்களேன், சின்ன சின்ன அணு ஆயுதங்கள், இது எல்லாத்தையும் தான் tactical nuclear weapons அப்படின்னு சொல்லுவாங்க. ரஷ்யாவோட ஈகோ இப்போ உச்சகட்ட அளவுக்கு ட்ரிகர் பண்ணப்பட்டிருக்கு. இதனால கோபம் அடைஞ்சிருக்க ரஷ்யா யுக்ரைன்ல இந்த TNW பயன்படுத்த வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்னு தான் யுக்ரைனிய மக்கள் பயந்துகிட்டு இருக்காங்க, உலக நாடுகளோட தலைவர்கள் பயந்துகிட்டு இருக்காங்க, சர்வதேச அவதானிகளும் பயந்துகிட்டு இருக்காங்க. சரிப்பா, இது சின்ன வெப்பன் தானே, இதனால என்ன பெரிய அழிவு வந்துட போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அங்கதான் மக்களை நீங்க யோசிக்கணும். இது சாதாரண வெப்பன் கிடையாது, அணு ஆயுதம். அணுன்றது சைஸ்ல சின்னதோ பெருசோ இம்பாக்ட் பெருசா இருக்கும். இது நான் போக போக நான் தெளிவாக உங்களுக்கு சொல்லி புரிய வைக்கிறேன். அதுக்கு முன்னாடி அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காப்ல, அதை பத்தி பார்த்தலாம். யுக்ரைனுக்குள்ள ரஷ்ய படை புகுந்துச்சு அப்படின்னா நம்மளோட படைபலத்தை பார்த்து ஒட்டுமொத்த யுக்ரைனர்களும் சரணடைஞ்சிருவாங்க அப்படின்னு விளாடிமிர் புட்டின் தப்பு கணக்கு போட்டாரு. ஆனா இப்ப அங்க நிலைமை என்ன தலைகீழா நடந்துகிட்டு இருக்கு. உள்ள வர ஒவ்வொரு ரஷ்யன் சோல்ஜரையும் இந்த யுக்ரைனியன் சோல்ஜர்ஸ் ஃபுல்லா அடிச்சு விரட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ புட்டினோட ஒரு முடிவு தப்புன்றதை எப்பயாவது ரியலைஸ் பண்ணும் அப்படின்னு பைடன் சொல்லியிருக்காரு. அது மட்டுமா, இதுக்கப்புறம் தான் இந்த TNW இருக்குல்ல, அதை பத்தி பேச ஆரம்பிச்சாப்ல. Ukraine உக்குள்ள இந்த tactical nuclear weapons ஐ விளாடிமிர் புட்டின் பிரயோகிச்சிருவாரா என்ன? அப்படி மட்டும் பிரயோகிச்சிட்டார் அப்படின்னா அமெரிக்கா சும்மா இருக்காது. நட்பு நாடுகளுக்கு ஏதாவது பிரச்சனைனா NATO கிளம்பி வரும், அமெரிக்காவும் சும்மா இருக்காது, நேட்டோல முக்கியமான அங்க நாடு, நாங்களும் கிளம்பி வருவோம்னு தெளிவாக சொல்லியிருக்காருங்க. அண்ட் இதுல ஒரு மறைமுகமான விஷயம் தான் சொல்லியிருந்தாப்புல. ஒருவேளை இந்த tactical nuclear weapons ஐ ரஷ்யா மட்டும் Ukraine ல பிரயோகப்படுத்திருச்சு அப்படின்னா எங்ககிட்ட ஒரு கேம் பிளான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளானை பத்தி சொல்ல வந்தாப்புல. அப்படியே ரியலைஸ் பண்ணி ஸ்டாப் பண்ணிட்டாரு. இல்லைங்க பிளான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக இதெல்லாம் எங்க நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த CNN channel இருக்குல்ல, அதுல ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. அப்பதான் அந்த நெறியாளர் கேட்க கேட்க ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு பதில் கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. இதுல தன்னையே அறியாம அந்த கேம் பிளானை பத்தி சொல்ல வந்தவர் அதுக்கப்புறம் இதெல்லாம் இங்க விவாதிக்க முடியாதுங்க, வேற எதனா கொஸ்டின் போயிடலாம் அப்படின்ட்டாரு. ஸோ அமெரிக்கா கிட்ட ஒரு பிளான் இருக்குன்ற விஷயம் தெள்ள தெளிவாக தெரியுது. ஆனால் அது என்ன பிளான், ரஷ்யாவை சமாளிக்குமான்றதான் பெரிய கேள்வியே. இதுக்கு மத்தியில் நேட்டோவோட சீஃப் இருக்கார்லங்க, ஜென் ஸ்டோல்டன்பர்க், அவர் ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருக்காரு. இது போல ரஷ்யாவோட இந்த tactical nuclear weapon சார்ந்தும் nuclear weapon சார்ந்தும் நாங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் கண்காணிச்சுக்கிட்டு இருக்கோம். It means அந்த அணு ஆயுதங்கள் சார்ந்த விஷயங்களை உளவு பார்த்துட்டு இருக்கன்றதான் அவர் மறைமுகமாக சொல்லியிருக்காரு. ரஷ்யா ஏதாவது இந்த TNW பயன்படுத்துகிற மாதிரி தெரிஞ்சதுன்னா அது எப்படி காலி பண்ணணும்னு எங்ககிட்ட ஆல்ரெடி பிளான் இருக்குன்னு அவர் ஒரு பக்கம் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் ரஷ்யாவை மிரட்டுறதுக்கான ஒரு விஷயம்னு நம்மளுக்கு ஆணித்தரமா தெரியுது. ஆனால் இதை ரஷ்யா கொஞ்சமாச்சும் கேர் பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா கேரே பண்ணலைங்க. அவங்க பாட்டுன்னு அவங்களோட திட்டம்படி செயல்படுத்தி போயிட்டே இருக்காங்க. சரி, ஓகே, இப்போதாங்க இந்த TNWனா என்ன, இதை பத்தி முழுக்க முழுக்க பார்க்க போறோம். ஆக்சுவலாக பிரம்மாஸ்திரம் கேள்விப்பட்டிருப்பீங்களா? இந்த TNW 100 பிரம்மாஸ்திரங்களுக்கு சமம். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது. சைஸ்ல சின்னது அவ்வளவுதான், பட் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. இந்த TNWக்கு இன்னொரு பேர் இருக்கு, ஸ்மால் நியூக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சின்ன அணு ஆயுதங்கள் அப்படின்னு அர்த்தம் தமிழ்ல. இந்த ஸ்மால் நியூக்ளியர் வார்ஹெட்ஸ் இருக்குல்ல, இதுல இருக்கிறதுலே சின்னதானது எதுன்னு பார்த்தீங்கன்னா 1 கிலோ டன் வரைக்கும் எடையுள்ள அந்த குறிப்பிட்ட TNW. இந்த 1 கிலோ டன் அப்படின்னா 1 கிலோ டன்னுக்கு குறைவா இருக்கும். ஆனா நியூக்ளியர் ஓகேவா, இதை மனசுல வச்சுக்கோங்க. இதுலேயே லார்ஜஸ்ட் ஒன்ஸ், அதாவது இந்த tactical nuclear வெப்பன்ஸ்லேயே மிக பெருசாக பார்க்கப்படுறது 100 கிலோ டன்ஸ் அளவுக்கு வெயிட் இருக்கும். இந்த லிமிட்டட் ஸ்ட்ரைக் அப்படின்றதான் இதுல பிரத்யேக சிறப்பம்சமே. ஏன்னா எதுக்காக இப்போ எல்லாருமே ரஷ்யா இந்த TNW கையில் எடுக்கணும்னு பயந்துகிட்டு இருக்காங்கன்னா, இந்த அணு ஆயுதம் பொதுவாக அப்படின்றது ஒரு இடத்துல வீசப்பட்டுருச்சு அப்படின்னா அந்த இடத்த மட்டும் இல்லாமல் அதை சுற்றி இருக்கிற எல்லா இடங்கள்லையும் அணுக்கதிர்வீச்சை வெளிப்படுத்தும். மிகப்பெரிய தாக்கத்துக்கு உள்ளானதாக அந்த பகுதியை மாற்றி விட்டுரும். ஆனால் இந்த tactical nuclear வெப்பன்ஸை பொறுத்த வரைக்கும் குறிப்பிட்ட இடத்துக்குள்ள மட்டும்தான் அணுக்கதிர்வீச்சு வெளிப்படும். ஒன்று, அடிக்கிற இடம் இருக்கும் பார்த்தீங்கன்னா அதில் மட்டும்தான் ரொம்ப பெரிய அடி விழும். சுற்றி இருக்க இடங்கள்ல ஓரளவுக்கு கூட இந்த விளைவு அப்படின்றது தெரியாது. அதனால தான் லிமிடெட் ஸ்ட்ரைக் அப்படின்னு சொல்லுவாங்க. கரெக்டாக எந்த இடத்த பாயிண்ட் பண்ணுறாங்களோ அந்த இடத்துல மட்டும் அடிச்சு முடிச்சிடும். இந்த சிவிலியன்ஸ் இருப்பாங்க சுற்றி, அவங்களுக்கு ஓரளவுக்கு சேதங்கள் தவிர்க்கப்படும். எதுக்கு ஓரளவுக்குன்றனா நியூக்ளியர் ஸோ அங்கேருந்து அணுக்கதிர்வீச்சே வெளிப்படாதுன்னா சொல்லவே முடியாது, கண்டிப்பாக வெளிப்படும். பட் அந்த பெரிய நியூக்ளியர் வார்ஹெட்ஸ் இருக்குல்ல, அதோட கம்பேர் பண்ணுறப்ப இந்த TNW கொஞ்சம் அந்த தாக்கத்தை கம்மி பண்ணும். ஸோ இந்த லிமிடெட் ஸ்ட்ரைக் மூலமாக நம்மளுக்கு தெளிவாக தெரியுது, ரேடியோ ஆக்டிவ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த அணுக்கதிர்வீச்சு சார்ந்து இந்த காற்றுல இந்த ஏர் பார்ட்டிக்கல்ல அப்படியே இந்த ரேடியோ ஆக்டிவ்லாம் பயணிக்கிறது. இந்த ஒரு விஷயம் இங்கே ரொம்ப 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 கம்மியாக இருக்கும். Okay, cruise missiles, artillery shells இதில் கூட இந்த TNW பொருத்தலாம். இதுதான் முக்கியமான விஷயம். அதாவது நியூக்ளியர் பவர் கையில் இருக்கு, ஆனால் அதை கரெக்டாக நம்ம ஒரு இடத்துல டார்கெட்டாக ஃபிக்ஸ் பண்ணி அடிக்க வைக்கணும் அப்படின்னா அதுக்கு ஏதாவது சுமந்து சொல்கிற கருவி வேணும் பார்த்தீங்களா. அப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த குறிப்பிட்ட TNWக்காக நாம் தனியாக எந்த கருவியும் கிரியேட் பண்ண வேணாம். ஏற்கனவே கையில் வச்சிருப்பாங்களா இந்த க்ரூஸ் மிசைல்ஸு, ஆர்டிலரி ஷெல்ஸு, இதுலேயே பொருத்தி நீங்கள் அட்டாக் பண்ணலாம். ஆனால் அது அணு ஆயுதம். ஆர்டிலரி ஷெல்ஸில் இன்னொரு விஷயத்த சொல்ல விரும்புகிறேன். பீரிங்கெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆர்டிலரி போட்டு தான் அதை ஃபுல்லாக பிரயோகப்படுத்துவாங்க. அதில் கிட்டத்தட்ட துப்பாக்கி தோட்டா பெருசாக இருக்க மாதிரி இருக்கும் சைஸ் அது. அதுலேயே இந்த TNW குறிப்பிட்ட டாக்டிக்கல் நியூக்ளியர் வெப்பன்ஸை வார் ஹெட்டாக உள்ளே வச்சு அட்டாக் பண்ண முடியும். எந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. இதனால தான் ரஷ்யாவோட இந்த TNW பார்த்து உலகமே பரண்டுகிட்டு இருக்கு. ஏர்கிராஃப்ட், ஷிப்பு இதுல இருந்துலாம் இந்த TNW fire பண்ண முடியும். தனிப்பட்ட இந்த களம் இருந்தால் தான் பண்ண முடியுன்ற ஒரு நிர்பந்தமே இங்கே கிடையாது. அதுவும் இந்த விமானங்கள் அண்ட் கப்பல்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆன்டிஷிப் மிசைல்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதாவது நம்ம தமிழில் கப்பல் எதிர்ப்பு ஏவுகணைகள்னு சொல்லுவோம். அந்த ஏவுகணைகள்லையும் இந்த TNW பொருத்தி நம்மளால் அட்டாக் பண்ண முடியும். டார்படாஸ் இருக்கு பாருங்க, நீர்மூழ்கி கப்பல்ல இருந்து வெளிப்படும் பாருங்க, அந்த டார்படாஸ்ல கூட இந்த TNW நம்மளால வைக்க முடியும். அண்ட் டெப்த் சார்ஜஸ்லையும் இது உள்ள வருது. எந்த ஃபார்ம்ல நீங்க எடுத்தாலும் ஜஸ்ட் மிசைல்ன்ற ஒன்று கையில் இருந்தாலே போதும், இந்த TNWவை அங்கே ஃபிக்ஸ் பண்ணி அடிச்சு காலி பண்ணிட்டே இருக்கலாம். அணு ஆயுத தாக்குதல் தான் இது, மேலோட்டமெல்லாம் கடந்து போயிட முடியாது. இதுவும் ஒரு அணு ஆயுத தாக்குதல் தான், ஆனால் டாக்டிக்கல் பேஸ்ல இருக்கும். இதோட நீட்சியா இன்னொரு விஷயத்தை பத்தி சொல்ல விரும்புறேன். ஸ்ட்ராட்டஜிக் nuclear weapons, இதோட அதிகபட்ச வெயிட்டேஜ் பார்த்தீங்கன்னா 1000 கிலோ டன்ஸுங்க. எப்படி 1000 கிலோ டன்ஸு? லாங்கர் ரேஞ்சில் இருந்து கூட தாக்குதலை கரெக்டாக பண்ண முடியும். பல ஆயிரம் கிலோமீட்டருக்கு அப்பால இருந்து உங்களால் டார்கெட்டை ஈஸியாக அடிச்சு காலி பண்ண முடியும். அதுதான் இங்கே லாங்கர் ரேஞ்சு நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இந்த 1000 கிலோ டன் அப்படின்ற விஷயத்தை உங்களுக்கு கம்பேர் பண்ணி நான் சொல்ல விரும்புகிறேன். உலகம் அறிஞ்ச விஷயம், அதாவது இந்த உலகத்தில் இப்போ வரைக்குமே ரெண்டே ரெண்டு அணுகுண்டுகள் தான் ரெண்டு பகுதிகள் மேலே விழுந்திருக்கு. கொத்து கொத்தா மக்கள் இறந்தாங்க. அதை மட்டும்தான் மனித குலம் இப்போ வரைக்கும் பார்த்துருக்கு. அந்த ரெண்டு அணுகுண்டுகளை விழுந்த நாடு ஜப்பான். விழுந்த இடங்கள் பார்த்தீங்கன்னா ஹிரோஷிமா, நாகசாக்கி. இதுக்கு அப்புறமும் சரி, இதுக்கு முன்னாடியும் சரி, அணுகுண்டுன்ற ஒன்று மக்கள் சார்ந்து பிரயோகப்படுத்தவே இல்லை தாக்குதலுக்காக. ஆனால் இப்போ டாக்டிக்கல் நியூக்ளியர் வெப்பன்ஸை கொண்டு வந்துருவாங்களோன்றதான் பெரிய பயமாக இருந்துகிட்டு இருக்கு. 1945ல, அதாவது இரண்டாம் உலகப்போர் முடிவில் தான் அமெரிக்கா ஹிரோஷிமா மேலே பதிலடி தாக்குதல் நடத்துறோம்னு சொல்லிட்டு அணுகுண்டை போட்டாங்க. அந்த அட்டாமிக் பாம்போட எடை எவ்வளோ தெரியுமா?
15 கிலோ டன்ஸ் மட்டும்தான். எவ்வளோ? 15 கிலோ டன்ஸ் மட்டும். ஆனால் அப்போ ஏற்படுத்தப்பட்ட தாக்கத்தை நம்ம இப்போ வரைக்கும் உணர்ந்துகிட்டு இருக்கோம். இந்த ஸ்ட்ராட்டஜிக் நியூக்ளியர் வெப்பன்ஸ்ல பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 1000 கிலோ டன்ஸ் வரைக்கும் இருக்கு. அப்போ எந்த அளவுக்கு இப்போ இது மட்டும் போடப்படுச்சுன்னா மனுஷ குலத்துக்கு பேராபத்தா இருக்கும் பாருங்க. 15 கிலோ டன்னையே தாங்க முடியாத ஆட்கள் நம்ம, 1000 கிலோ டன்லாம் போச்சுன்னா கொடுமை. இதெல்லாம் நான் சொல்றது ஸ்ட்ராட்டஜிக் பேஸ் பண்ண விஷயங்கள். இதை தாண்டி இன்னும் நிறைய சக்தி வாய்ந்த நியூக்ளியர் வெப்பன்ஸ்லாம் இருக்கு. அதெல்லாம் போட்டால் முடிஞ்சு போயிடுச்சுங்க. எனக்கு தெரிஞ்சு உச்சபட்ச திறன் கொண்ட ஒரே ஒரு அணு ஆயுதத்தால இந்த உலகத்தை இல்லாமல் பண்ண முடியும். இப்பேற்பட்ட ஒரு அபாயத்தை நோக்கி தான் மனுஷ குலம் இப்போ வரைக்கும் போய்கிட்டு இருக்கு இந்த Russia ukraine கான்ஃபிளிக்ட்னால. இந்த நேரத்தில் அமெரிக்க இன்டெலிஜென்ஸ் இப்போ ஒரு தகவலை வெளியிட்டிருக்காங்க. நாமெல்லாம் நினைக்கிற மாதிரி ரஷ்யா கிட்ட ஓரளவுக்கு இந்த tactical nuclear weapons கிடையாது, அவங்க மலை மாதிரி குவிச்சு வச்சிருக்கிறதா சொல்றாங்க. நம்பர்ஸ் எவ்வளோ தெரியுமா சொல்றாங்க? மினிமம் 2000 tactical nuclear வெப்பன்ஸை ரஷ்யன்ஸ் வச்சிருக்காங்களாம். இதனால தான் அவங்க இவ்வளோ தைரியமாக பேசிக்கிட்டு இருக்கிறதா யூஎஸ் இன்டெலிஜென்ஸ் சொல்லியிருக்கு. ஆக்சுவலாக இந்த அளவு அவங்க மலை மாதிரி குவிச்சது சமீபத்தில் நடந்த ஒரு எஸ்கலேஷனா. இதுக்கு முன்னாடி ரஷ்யன்ஸ்க்கு இந்த tactical nuclear weapons மேல அதீத ஈடுபாடு இல்லையா. ஆனா சில ஆண்டுகளுக்குள்ள போர் வெடிக்குன்ற விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கிட்டு தான் ரஷ்யன்ஸ் இந்த tactical nuclear வெப்பன்ஸ்ல ஃபுல்லா இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதோட ஒரு ஃபைனல் அவுட்புட் தான் 2000க்கு மேற்பட்ட இந்த tactical nuclear வெப்பன்ஸ்னு யூஎஸ் இன்டெலிஜென்ஸ் இப்போ சொல்லியிருக்கு. அதுவும் இல்லாம துல்லியமான தாக்குதல் நடத்துற திறன் இந்த 2000க்கு மேற்பட்ட TNWs கிட்ட இருக்கான். நீங்க ஒரு வெப்பனை கண்டுபிடிச்சிடலாம், ஆனால் அதோட பர்பஸ் இருக்குல்ல, அதை கரெக்டாக அச்சீவ் பண்ணணும். அப்படி அச்சீவ் பண்ண முடியலன்னா அந்த ஒரு குறிப்பிட்ட வெப்பனை கண்டுபிடிச்சதே வேஸ்ட்டு. இதைத்தான் யூஎஸ் இன்டெலிஜென்ஸே பகிரங்கமாக சொல்லியிருக்கு, ரஷ்யன்ஸ் இந்த விஷயத்துல டாப்ல தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே, ஆக்சுவலாக ரஷ்யா கிட்ட இருக்க இந்த ரெண்டு சிஸ்டம் பேஸ் பண்ணியே இந்த குறிப்பிட்ட ஷார்ட் ரேஞ்ச் நியூக்ளியர் வெப்பன்ஸை ஏவ முடியும். நான் சொல்றது ரெண்டே ரெண்டு சிஸ்டத்தை பேஸ் பண்ணி. அப்போ இருக்கிற எல்லாத்தையும் அவங்க இறக்கி விட்டாங்கன்னா உச்சக்கட்ட கொடுமை. SSN-30, அதாவது கேலிபர் மிசைல்னு சொல்லுவாங்க. இது submarine and ship launched cruise missile system. இதோட டார்கெட் பார்த்தீங்கன்னா லேண்ட் ஆர் சி, ரேஞ்சு 1500 கிலோமீட்டர்ல இருந்து 2500 கிலோமீட்டர் வரைக்கும். மிசைல் லென்த் பார்த்தீங்கன்னா 6.2 மீட்டர். இந்த மிசைலோட டைப் க்ரூஸ் மிசைல். அடுத்ததா Iskander M missile launcher, SS-26 Don அப்படின்னு சொல்லுவாங்க. மொபைல் கிரவுண்ட் பேஸ்டு மிசைல் சிஸ்டம்ங்க இது. இதோட டார்கெட் லேண்ட், ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 400 கிலோமீட்டர்ல இருந்து 500 கிலோமீட்டர் வரைக்கும். மிசைலோட லென்த் பார்த்தீங்கன்னா 7.3 மீட்டர். இது எந்த பேஸ்ல உருவாக்கப்பட்டிருக்க டைப் பார்த்தீங்கன்னா சாலிட் ஃபியூயல் ராக்கெட். சரிப்பா, இவ்வளவு தூரம் TNW பத்தி சொல்றேன், ஆனால் நாங்கள் இப்போதானே முத முறை கேள்விப்படுறோம், இதுக்கு முன்னாடி எந்த நாடும் பிரயோகிக்காத மாதிரி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, எஸ், நீங்க நினைக்கிறது கரெக்டு தான். இது வரைக்கும் இந்த tactical nuclear வெப்பன்ஸை ரஷ்யா, அமெரிக்கா உட்பட எந்த நாடும் பிரயோகிக்கவே இல்லை. இந்த சிவில் வார்லாம் நடக்கும் பார்த்தீங்களா, சிரியாவில் நடந்தது, அவ்வளோ ஏன் ஸ்ரீலங்கா வரைக்கும் நடந்துச்சு பாருங்க.
இப்படி உலகளாவிய உள்நாட்டு கான்ஃபிளிக்ட்ஸ்ல கூட இந்த tactical nuclear weapons பயன்படுத்தப்படலை. ஆனா இது இப்ப பயன்படுத்தப்பட்டுருமோ முத முறை அப்படின்றதான் பெரிய பயமா இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா இது மட்டும் இந்த தாக்குதலுக்காக பயன்படுத்தப்பட்டு அந்த ஒரு பேரழிவு இருக்குல்ல, அது அப்படியே நம்ம பக்கம் திரும்ப வாய்ப்பு இருக்கு. தாக்குதல் யார் நடத்துனாங்களோ அந்த நாட்டு மக்களே தாக்குதலுக்குள்ளாக நிறைய வாய்ப்பு இருக்கு. இந்த அணு ஆயுத போர் சூழ்ந்துருமோ, இப்ப நம்ம ஒரு டாக்டிக்கல் நியூக்ளியர் வெப்பன்ஸை ஏவி விட்டு அந்த பக்கத்துல இருக்கவங்க 1க்கு 10 ஏவி விட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு நாடும் மாறி மாறி ஏவிச்சுன்னா முடிஞ்சு போயிடுச்சு. அணு ஆயுத போர் அப்படின்றது உச்சத்தை எட்டி பூமி இல்லாம போயிடும். ஸோ இந்த பயத்துல தான் இது வரைக்கும் எந்த ஒரு சிவில் வார்லையும் சரி, எந்த ஒரு கான்ஃபிளிக்ட்லையும் சரி இந்த TNWவை எந்த நாடும் பயன்படுத்தலை. இப்ப சர்வதேச அவதானிகள் இந்த TNWவை ரஷ்யன்ஸ் பயன்படுத்த வாய்ப்பு இருக்கிறத எதை வச்சு சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யா இந்த யுக்ரைனுக்குள்ள களம் இறங்கும் போதே சில வாரங்களுக்குள்ளேயே இந்த குறிப்பிட்ட கான்ஃபிளிக்டை நம்ம முடிச்சிடணும், ரொம்பலாம் செலவு பண்ண வேண்டாம், போனோமா நம்மளோட நோக்கங்களை நிறைவேற்றணுமா வந்துட்டே இருக்கலாம், இப்படி தான் அவங்க பிளான் பண்ணி இறங்கியிருக்காங்க. ஆனால் நடக்கிறதே வேற மாதிரி இருக்கு. 8 மாதங்களை கடந்து இந்த குறிப்பிட்ட கான்ஃபிளிக்ட் இப்போ வரைக்கும் பெருசாக போயிட்டு இருக்கு. இது ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய பின்னடைவு தான், அதில் மாற்று கருத்தே கிடையாது. ரஷ்யன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த லார்ஜஸ்ட் ஸ்ட்ராட்டஜிக் மிசைல்ஸ் இருக்குல்ல, இதுங்க மேலதான் அதிகமாக நம்பிக்கை வச்சிருந்தாங்க இந்த கான்ஃபிளிக்ட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி. It means கடந்த பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதிக்கு முன்னாடி வரைக்கும். ஆனா இப்போ இந்த TNW இருக்குல்ல, இந்த tactical nuclear weapons, இது மேல ரஷ்யன்ஸோட கண் அப்படியே போய்கிட்டு இருக்கான். நாம் எதுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ மிசைல்ஸ்ல அவ்வளோ கோடிக்கணக்கான பணத்தை செலவு பண்ணி நம்ம ஏவி விட்டுட்டு இருக்கணும்? சிம்பிளா TNW வச்சு முடிச்சு விட்டுலாமே, அவங்களுக்கு பயம் காட்டின மாதிரி இருக்கும், உலக நாடுகளை அச்சுறுத்தலை வச்சிருக்க மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு இப்போ ரஷ்யன்ஸ்லாம் இந்த லார்ஜஸ்ட் ஸ்ட்ராட்டஜிக் மிசைல்ஸ் மேல இருந்த கவனத்தை அப்படியே திருப்பிட்டு TNW மேல வச்சிருக்காங்களாம். இதுக்கேற்ற மாதிரி தான் புட்டின் அவர்களும் அடிக்கடி அணு ஆயுதம் சார்ந்த ஒரு சில அறிவிப்புகளை வெளியிட்டுக்கிட்டே இருக்காரு. உங்ககிட்ட மட்டும் தான் அணு ஆயுதம் கிடையாது, எங்ககிட்ட இருக்கு, உலகத்திலேயே அதிகமா இருக்கு, ஸோ பாத்துக்குங்க, நாங்க எல்லாத்துக்கும் ரெடியாக தான் இருக்கோம், எங்களோட அணு ஆயுத திறன் என்னன்றது உலகத்துக்கு தெரியும், ஸோ TNW இருக்குன்ற மாதிரி தான் அந்த பக்கத்துல இருந்து ஒவ்வொரு வாட்டியும் சொல்லிக்கிட்டு இருக்காப்புல. ஸோ இதனாலதான் இந்த அளவுக்கு பயம் ரஷ்யாவோட இந்த TNW சார்ந்து உலக மக்கள்கிட்ட எழுந்திருக்கு. ஓகே, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும்ங்க. இப்போ இன்னொரு பஞ்சாயத்துக்கு வரலாம். கிரைமியா பிரிட்ஜு சமீபத்தில் பிளாஸ்ட் பண்ணப்பட்டுச்சுல, இப்போ வரைக்கும் பிளாஸ்டிங் நடந்துகிட்டு இருக்கு. இதையும் தெரிஞ்சுக்கங்க, இப்போ வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. இந்த ரஷ்யாவோட FSBன்னு சொல்லுவாங்க, ஃபெடரல் செக்யூரிட்டி சர்வீஸ், இந்த அமைப்பினர் கிட்டத்தட்ட 8 பேரை இப்போ அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதுல சுவாரஸ்யம் என்னன்னா, இந்த 8 பேர்ல 5 பேர் ரஷ்ய குடிமக்கள், 3 பேர் பார்த்தீங்கன்னா ukraine அண்ட் அர்மேனியா குடிமக்களா இருக்காங்க. இப்படி ஒட்டுமொத்தமா சேர்த்து 8 பேர். ஸோ இவ்வளோ நாளா யார் இதை பண்ணா யார் இதை பண்ணான்னு சொல்லிட்டு தான் ரஷ்யா போட்டு அடி அடின்னு அடிச்சுக்கிட்டு இருக்கு யுக்ரைனை. இந்த நேரத்துல ரஷ்யா அமைப்பை 8 பேரை கைது பண்ணிருக்குன்னா இது ஒரு பெரிய எஸ்கலேஷனுங்க, மாற்று கருத்தே இல்லை. ஆனா இந்த FSB பணத்திரமா சொல்லுது, ஆக்சுவலா நாங்க கைது பண்ணி விசாரிக்கிறத பேஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ukraine பாதுகாப்பு துறை தான் இந்த தாக்குதலை நடத்துச்சுன்னு எங்களால் ஆணித்தரமா சொல்ல முடியும்னு சொல்றாங்க. தாக்குதலே நடத்திட்டு இப்ப வரைக்கும் கிளைம் பண்ணாம யுக்ரைனியர்கள் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. நாங்க எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கோம், எங்களோட மின்னல் வேக பதிலடி அப்படின்றது கண்டிப்பா தொடரும்னு இந்த அமைப்பு முதற்கொண்டே மிரட்டல் விடுத்திருக்கு. ஏற்கனவே ருத்ரதாண்டம் யுக்ரைன்ல, இது பத்தாதுன்னு இந்த ஈகோவை ட்ரிகர் பண்ணப்பட்டிருக்க விஷயத்த ஓப்பனா ரஷ்யா இப்ப சொல்லியிருக்கு.
Ukraine இந்த நேரத்தில் என்ன ஒரு பகீர் கலப்புற தகவலை வெளியிட்டிருக்காங்கன்னா, இந்த ஜாப்பரோஷியா பகுதி இருக்குல்லங்க, அதாவது சமீபத்தில் யுக்ரைனோட 4 நிலப்பரப்புகள் ரஷ்யாவோட இணைக்கப்பட்டுச்சு. அதில் ஒரு முக்கியமான பகுதி தான் ஜாப்பரோஷியா. அந்த ஜாப்பரோஷியால இருக்க அணுமின் உற்பத்தி நிலையத்தோட டெபுட்டி ஹெட் பார்த்தீங்கன்னா மாயம், அவரை காணோம். எல்லாம் எங்கெங்கன்னு தேடுறாங்க. ஏன்னா இப்போ ரஷ்யாவோட கட்டுப்பாட்டில் இருக்க பகுதி, யுக்ரைனுகளை ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அந்த பிளான்ட்டை கைப்பற்றிட முடியும் ரஷ்யன்ஸால, ஆனால் அதுக்குள்ளே வேலை நடக்கணும், அங்கேருந்து பவர் ப்ரொடியூஸ் பண்ணப்படணும் அப்படின்னா அங்கே வேலை தெரிஞ்ச ஒருத்தர் இருக்கணும்ல. ஸோ அதனாலே என்னவோ அந்த துணைத் தலைவருக்கு இந்த மவுஸ் இந்த நேரத்தில் இருக்கு. ஆனால் ukraine இப்போ என்ன சொல்லுதுன்னா, அவர் காணாமலாம் போகலைங்க, ரஷ்யர்கள் தான் அவரை கடத்தி கொண்டு போய் வச்சிருக்காங்க. அந்த மனுஷனை எங்க வச்சிருக்காங்கன்னு இப்போ வரைக்கும் எங்களுக்கு தெரியல, பட் இதை கிட்னாப் பண்ணது ரஷ்யன்ஸ் அப்படின்னு அடிச்சு சொல்றாங்க. இந்த தகவல் 100% உண்மை அப்படின்னு யுக்ரைனர்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க. இது மாதிரி இருக்கிற பரபரப்புகள் போதாதுன்னு புதிய பரபரப்பை ஆஸ்திரேலியா கிட்ட இருந்து நம்மளால இப்ப எதிர்பார்க்க முடியுது. என்னன்னா, சமீபத்துல ukraine அதிபர் கேட்டிருந்தாப்புல ஆஸ்திரேலியா கிட்ட, மற்ற நாடுகள்லாம் எங்களுக்கு ராணுவ உதவி பண்றாங்க, ஆயுத உதவி பண்றாங்க, பயிற்சி வழங்குறாங்க, நிறைய விஷயங்கள் நிதிலாம் கொடுக்குறாங்க, ஆஸ்திரேலியா கொஞ்சமா பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்கு. நீங்க நினைச்சீங்கன்னா எங்க ராணுவ வீரர்களுக்கு ராணுவ பயிற்சி கொடுக்க முடியும், ஸோ ப்ளீஸ் பண்ண முடியுமா அப்படின்னு ஜெலன்ஸ்கி கேட்டிருந்தாப்புல. இதுக்கு ஆஸ்திரேலியா இசைவு தெரிவிக்காது, அப்படியே கொஞ்சம் ஃப்ரீயா விட்டுட்டு பின்னாடி போயிடுவாங்க. ஏன்னா ரஷ்யாவை ரொம்ப பெரிய அளவுக்கு பகச்சிக்க ஆஸ்திரேலியா விரும்பாது அப்படின்னு தான் எல்லாருமே நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா இப்ப நிலைமையே தலைகீழா மாறி இருக்கு. ஆஸ்திரேலியாவோட பிரைம் மினிஸ்டர் ஆந்தோனி ஆல்பனிஸ் இருக்கார்ல, அவர் இப்ப என்ன அனௌன்ஸ் பண்ணிருக்காருன்னா, வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காருங்க. ராணுவ வீரர்களுக்கான பயிற்சியை நாங்க ukraine வீரர்களுக்கு கொடுக்க வாய்ப்பு இருக்கிறதா இவரே அதிகாரப்பூர்வமா சொல்லியிருக்காரு. கொடுப்போம் அப்படின்னு முற்றுப்புள்ளி வைக்கல, வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காரு. ஸோ புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு என்ன சொல்ல வராருன்னு சொல்லிட்டு. இது எங்க கொண்டு போய் விட போகுதுன்னு தெரியல. ஏன்னா ஆஸ்திரேலியா இப்போ உள்ள வந்திருக்காங்க, என்ட்ரி வேற. இது என்னென்ன எஸ்கலேஷன் வழிவகுக்க போகுதோ. அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.